ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான இடத்துல தான். அதாவது பயங்கரமானோட மோசமான இடத்துல இருக்கோம். ரயில்வே ட்ராக்கில் இருக்கோம். இங்கே பா இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா தெரியும். நம்ம ரயில்வே ட்ராக் மேலே நடந்து போயிட்டுருக்கோம். அதாவது தண்டவாள சென்ட்ரல் ரெண்டு சென்ட்ரல் நடந்து நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ ரயில் வர டைம் ஆச்சு. ஏன்னா நம்ம இப்போது ரயில் வர டைம் ஆச்சுங்களா. இப்போ கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்குது. அதை யாராலையும் எதிர்பார்க்க முடியாத ஒரு சம்பவம். அதை தான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க. இந்த இடத்துல இங்கே பாருங்கள், இந்த தண்டவாளத்தில் சின்னதாக ஒரு கல் வைக்க போகிறோம். இப்போது வேண்டாம், சின்னூண்டு கல் கல் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், இது நம்ம தப்பு செய்யக்கூடாது. அதனால் நம்ம கல்லாம் வைக்க போகிறதில்ல. வாங்க, இங்கே ஒரு மரண பயம் ஒன்று சொல்கிறது வளைவு, அது டேஞ்சரான வளைவு ஒன்று இருக்குது. அந்த வளைவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வளைவில் எப்படி ரயில் போகுது அப்படின்னு நம்ம கவனிக்க போகிறோம். வாங்க, ரயில் வர டைம் ஆயிடுச்சு. கரெக்டாக ரயில் வருது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், அங்கேருந்து பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஹார்ன் அடிக்கிறான் பார்த்தீங்களா ரயில்காரன். அதனால் நம்ம ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கிக்கலாம். பாருங்க, ஒருத்தர் வந்து இப்போ தான் தண்டவாளத்தை தாண்டுறாரு. ரயில் பக்கம் வந்துடுச்சு. எந்த எந்த ரயிலும் இல்லைங்க, வந்தே பாரத் ரயில் தான். இங்கே பாருங்க, நம்ம ஏரியாவோட அதுவும் வில்லேஜில் வந்தே பாரத் ரயில். பாருங்க, வர்றதுக்கு வேறு லெவலாக இருக்குது, பார்க்குறதுக்கும் செமையாக இருக்குது. அதுவும் நான் இப்போ வந்து அந்த வந்தே பாரத் ரயில் வந்து பார்க்குறது பக்கம் பார்க்குறது இப்போ தான் முத முறையாக. கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இவங்களாம் நிறுத்திடுவானுங்க, சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், அந்த வந்தே பாரத் ரயில் தான் நம்ம பார்க்குறோம். இப்போது ஃபுல்லாக ஏசி போட்டிங்க, அப்படியே சும்மா குளு குளு குளுன்னு இருக்கும் உள்ள. இங்கே பாருங்க, சும்மா வேறு லெவலாக போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஆறே ஆறு பொட்டி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். பாருங்க, அவ்வளோதாங்க. இப்படி சொல்ல, இந்த பக்கமும் இன்ஜினு, அந்த பக்கமும் இன்ஜினு, ரெண்டா பக்கமும் இன்ஜினாக இருக்குது. இப்போ தான் புதுசு புதுசாக புதுசாக பார்க்குறேன் நான். பார்க்குறது வேறு லெவலாக இருக்குது. அந்த ரயில் அவ்வளோதாங்க, புறப்பட்டு போச்சு அந்த வந்தே பாரத் ரயில். அங்கே பாருங்கள், நான் சரியான ஸ்பீடு போகணுன்னு பார்த்தா இவ்வளோ ஸ்லோவாக போகுது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இந்நேரம் அந்த வளைவை வந்து கிராஸ் பண்ணியிருக்கணும். ஆனால் அது இன்னுமே கிராஸ் பண்ணல பாருங்கள், இன்னுமே ஸ்லோவாக போயிட்டுருக்கு. என்னென்னா இங்கே வந்து அதிக ட்ரன், அதிக சொல்கிறது வளைவு, அது இல்லாமல் ஒரு கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் தானே சரியான வளைவுலாம் இருக்கும். அந்த வளைவுலாம் கிராஸ் பண்ணணும்னா வண்டி ஸ்லோவாக போய் தான் ஆகணும். ஏன்னா ரோடு ஸ்ட்ரைட்டாக இருந்தால் பிரச்சனை இல்லை, வண்டி வேகமாக போகலாம். அதனால தான் வண்டி ஸ்லோவாக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஒன்று பாருங்கள், அந்த இடத்துலேயே அந்த இடத்துலேயே போயிருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம போகலாம். ரயில் போனோடனே பாருங்கள், இன்னொரு நண்பர் பாருங்க. நண்பரில் ஒரு ஒரு அண்ணா வந்து வேட்டி அவுத்து தோள் மேலே போட்டுன்னு பாருங்கள், ரயிலோட விட்டு அப்படி சொல்கிறது கம்பீரமாக கிராஸ் பண்ணுறாரு. மறக்காமல் நம்ம வீடியோ அந்த மாதிரி சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. டாடா bye friends.